வணக்கம். ஜோதிடர் சேலம் Umarani. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, காலப்பகை திசை என்றால் என்ன, அதை தரக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ காலப்பகை திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு வயதுக்கும் இந்த இந்த குறிப்பிட்ட திசை வரும் பட்சத்தில் அவங்களுக்கு அந்த திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு வயதுக்கு ஏற்ப பிரச்சனைகள் சங்கடங்கள் கொடுக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த திசா காலங்களில் அந்த காலப்பகை திசை அப்படிங்கிறதுனால அந்த திசா காலங்களில் அந்த வயதுக்கு ஏற்ப அந்த திசை நடக்கும் பட்சத்தில் பிரச்சனை சங்கடங்கள் கொடுக்கும் அப்படின்னு நம் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமை அமைப்புங்க. இப்போ எந்தெந்த வயது காலங்களில் எந்த திசை நடந்தால் அது காலப்பகையாக மாறும், அந்த அந்த திசா காலங்கள் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பிரச்சனை கொடுக்கணும், இந்த மாதிரி வயதுக்கு ஏற்ப அந்த வயதுக்கு அவங்களுக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்காமல் அதனால் பிரச்சனைகள் சங்கடங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அப்படி அந்த லக்னத்துக்கு அவர் சுபர் யோகராக இருந்தாலும் அது அந்த சில குறிப்பிட்ட புத்திகள் வரும்போது அந்த வயதிற்கு ஏற்ப அந்த திசை நடக்குது, காலப்பகை திசை அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அது கண்டிப்பாக அது பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு நம்ம ஜோதிட அமைப்பு சொல்லுது. சரிங்களா? இப்போ எந்தெந்த வயதில் வந்து அந்த காலை காலப்பகை திசையாக வருது அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போது வயது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா குறிப்பிட்ட அமைப்பு அப்படின்னா அந்த குழந்தை பிறக்குது இல்லைங்களா, பிறந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு வரைக்கும் சனி திசை நடக்குது அப்படின்னா அது காலப்பகை திசையாகுங்க. இப்போ சனி திசை நடக்கும் காலங்களில் அந்த குழந்தை பிறக்குது அப்படின்னா என்ன நட்சத்திரம் அந்த குழந்தை பிறந்தானா சனி திசை ஆரம்பிக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா சனி பகவானுடைய நட்சத்திரம் பூசம் அனுஷம் உத்திராடதி நட்சத்திரத்தில் அந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா சனி பகவானுடைய திசையில் ஆரம்பிக்கிற காலகட்டங்களில் அந்த குழந்தை பிறக்குங்க. அந்த குழந்தைக்கு இரண்டு வயது வரைக்கும் அது காலப்பகை திசையாகும். அந்த காலகட்டங்களில் அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சங்கடங்கள், உடல் ஆரோக்கியம் குறைபாடு, வைத்திய செலவு வர்றது, சும்மா அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கிறது, ஏதாவது ஒரு அந்த குழந்தைக்குண்டான பிரச்சனைகள் எல்லாம் அந்த காலகட்டங்களில் அந்த சனி பகவானுடைய திசை நடக்குது, இரண்டு வயது வரைக்கும் நடக்குது அப்படின்னா அது காலப்பகை திசை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சங்கடங்கள் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த குழந்தையால் அந்த அந்த குழந்தையால் அந்த பெற்றவங்க தாய் தந்தை இருக்காங்களே அவங்களுக்கும் சங்கடங்கள், மனக்கசப்பு, வேலையில் பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை சங்கடங்கள் இருக்கும் அப்படின்னு நம் ஜோதிட அமைப்பு சொல்லுதுங்க. அதாவது பிறந்த குழந்தைக்கு இரண்டு வயது வரைக்கும் சனி தசை நடந்தால் அது காலப்பகை திசையாகும். அடுத்தது வந்து இரண்டு வயதிலிருந்து பதினோரு வயது வரைக்கும் ராகு திசை நடந்தால் அது காலப்பகை திசையாகுங்க. அதாவது இரண்டு வயதிலிருந்து பதினோரு வயது வரைக்கும் ராகு திசை நடக்கும் காலகட்டங்களில் அது வந்து ராகு திசை நடக்குது அப்படின்னா காலப்பகை திசையாகும்.
பதினோரு வயதிலிருந்து பதினெட்டு வயது வரைக்கும் சூரிய பகவானுடைய திசை நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு அந்த திசை காலப்பகை திசையாகும். சரிங்களா? பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தி நாலு வயது வரைக்கும் சந்திர பகவானுடைய திசை நடக்குது அப்படின்னா அது காலப்பகை திசையாகுங்க. சரிங்களா? அடுத்தது முப்பத்தி நாலு வயதிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் சுக்கிர பகவானுடைய திசை நடக்கும் காலம் நடக்குது ஆரம்பிக்குது அப்படின்னா அது காலப்பகை திசையாகும். அதாவது முப்பத்தி நாலு வயதிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் அந்த சுக்கிரன் பகவானுடைய திசை ஆரம்பிக்குது, அந்த வயதுக்குள்ளே ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த சுக்கிர பகவானுடைய திசை காலப்பகை திசையாகும். சரிங்களா? அடுத்தது ஐம்பத்தி ரெண்டு வயதுலேருந்து அறுபத்தி ரெண்டு வயது வரைக்கும் கேது பகவானுடைய திசை ஆரம்பிக்குது அப்படின்னா அது காலப்பகை திசையாகுங்க. சரிங்களா? அடுத்தது அறுபத்தி எட்டு வயதுலேருந்து நூறு வயது வரைக்கும் புதன் பகவானுடைய திசை ஆரம்பிக்குது அப்படின்னா அது காலப்பகை திசையாகுங்க. இந்த வயது காலங்கள்ல இருந்து இந்த வயது அமைப்பு வரைக்கும் இந்த திசைகள்லாம் நடக்குது அப்படின்னா அது காலப்பகை திசை ஆரம்பிக்குது. அதன் காலகட்டங்கள் அந்த ஜாதகருக்கு வயதுக்கு ஏற்ப சங்கடங்கள், பிரச்சனைகள், அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை கொடுக்குமோ அது மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும். அது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ என்ன காரகமோ அது பொறுத்து அனுசரித்து பிரச்சனைகள் சங்கடங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னா நம் ஜோதிட அமைப்பு சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த காலப்பகை திசா காலங்களில் வந்து குரு பகவானுடைய திசையும் செவ்வாய் பகவானுடைய திசையும் காலப்பகை திசையில் வராது. அதாவது குரு பகவானுடைய திசையும் செவ்வாய் பகவானுடைய திசையும் காலப்பகையில் வராது. மற்ற கிரகங்களான இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கிரகங்கள்லாம் இந்த வயதுக்கு வரும் காலங்களில் அந்த திசை நடக்குது அப்படின்னா அது காலப்பகை திசை அப்படின்னு நம் ஜோதிட அமைப்பு சொல்லுதுங்க. சரிங்களா? சரி, இந்த மாதிரி நடக்குது, இந்த காலகட்டங்களில் இந்த இவங்களுக்கு பிரச்சனை நடக்குது, பாதிப்பு கொடுக்குது, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இல்லையா அப்படின்னா இதுக்கு நம்ம ஜோதிட சாஸ்திரம் அமைப்பில் ஒரு பரிகாரம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு பாருங்கள், இந்த திசா காலங்கள்லாம் இந்த திசை நடக்குது அப்படின்னா இந்த திசை நடக்கிற காலங்களில் பிரச்சனைகள் என்ன, வயதுக்கு ஏற்ப திருமண காலகட்டங்களில் இந்த திசை நடக்குது அப்படின்னா திருமணம் தள்ளி போகக்கூடிய அமைப்பு, அல்லது புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா புத்திரம் பேர் கிடைக்க கிடைக்காம தள்ளி போகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி சங்கடங்கள் அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. அதுக்கடுத்து அந்த ஸ்தானம் எப்படி இருக்குது, அந்த ஸ்தானாதிபதி எப்படி இருக்காங்க, அது வலு பொறுத்து அவங்களுக்கு அந்த திசா காலங்களில் என்ன புத்தி வருது, அந்த புத்திக்கு உண்டான நன்மை அந்த காலகட்டங்களில் தள்ளி போனாலும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. சரிங்களா? இருந்தாலும் இந்த தே வயது காலங்களில் அவங்களுக்கு காலப்பகை திசை அந்த வயதில் அந்த திசை நடக்குதுன்னா கண்டிப்பாக சங்கடங்கள் பிரச்சனைகள்லாம் அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு தான் நம் ஜோதிட அமைப்பு சொல்கிறதுங்க. இந்த அமைப்பு காலங்கள்லாம் அவங்களுக்கு அந்த திசை நடக்கும் பாருங்க, காலப்பகை திசையாகும். சரி, இந்த அமைப்பில் இருக்கும்போது இந்த திசைக்கு பரிகாரம், இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு பரிகாரம் என்ன அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா கால பைரவனை வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பை கா அவங்களுக்கு வந்து பரிகாரமாக இருக்குங்க. அந்த திசை நடக்குது, பிரச்சனை கொடுக்குது, பாதிப்பு கொடுக்குது, ஏதாவது ஒரு சங்கடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த திசை முடிகிற வரைக்குமே காலப்பகை அந்த வயதுக்கு ஏற்ப அந்த காலப்பகை திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு அவங்க கால பைரவரை போய் வழிபாடு தொடர்ந்து செய்தாலே அது கொஞ்சம் பரிகாரம் நிவர்த்தி ஆகுது அப்படின்னு. சரி, கால பைரவரை எப்போ போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, கால பைரவருக்கு உண்டான உகந்த காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா தேய்பிறை அஷ்டமி காலமே கால பைரவருக்கு உகந்த நேரமாக காலமாக இருக்குங்க. இப்போ கால பைரவரை போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு போய் அவங்களுக்கு தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு போய் கால பைரவருக்கு ஒரு விளக்கு போட்டு இவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த கால பைரவர் முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் அவங்களுக்கு முடிகிற எத்தனை முடியும் அரை மணி நேரம் இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு முடிகிற அமைப்பில் கொஞ்ச நேரம் அவங்க முன்னாடி உட்காந்து இருந்துட்டு வந்தாலே தொடர்ந்து அந்த திசை முடிகிற வரைக்குமே கால பைரவர் தேய்பிறை அஷ்டமியில் விளக்கு போட்டுட்டு வந்தாலே அந்த காலகட்டங்கள் அந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் அப்படியே படிப்படியாக குறைந்து நன்மை தரும் அப்படின்னு தான் நம் ஜோதிட அமைப்பு சொல்லுது. சரிங்களா? இப்போ இன்னொரு வாட்டி கூட இந்த அமைப்பை நான் சொல்லிடுறேன். எந்தெந்த திசையில் எந்தெந்த எந்தெந்த வயதில் எந்தெந்த திசை நடந்தால் அவங்களுக்கு காலப்பகை திசை அப்படின்னு இன்னொரு வாட்டியும் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து பிறந்த குழந்தைக்கு இரண்டு வயது வரைக்கும் சனி திசை நடந்தால் அது காலப்பகை திசையாகும். இரண்டு வயதிலிருந்து பதினோரு வயது வரைக்கும் ராகு திசை நடந்தால் அது காலப்பகை திசையாகும். பதினோரு வயதிலிருந்து பதினெட்டு வயது வரைக்கும் சூரிய திசை நடக்கும் காலங்களில் அது காலப்பகை திசையாகும். பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தி நாலு வயது வரைக்கும் சந்திர பகவானுடைய திசை நடக்குது அப்படின்னா அது காலப்பகை திசையாகும். முப்பத்தி நாலு வயதிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் சுக்கிர பகவானுடைய திசை நடக்குது அப்படின்னா அது காலப்பகை திசையாகும். அடுத்தது ஐம்பத்தி ரெண்டு வயதுலேருந்து அறுபத்தி எட்டு வயது வரைக்கும் கேது பகவானுடைய திசை நடக்குது அப்படின்னா அது காலப்பகை திசையாகும். அடுத்தது அறுபத்தி எட்டு வயதுலேருந்து நூறு வயது வரைக்கும் வந்து புதனுடைய திசை நடக்குது அப்படின்னா அது காலப்பகை திசையாகுங்க. இந்த காலப்பகை திசையில் குரு பகவானுடைய திசையும் செவ்வாய் பகவானுடைய திசையும் காலப்பகை திசையில் வராது. மற்ற கிரகங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கிரகங்கள் எல்லாமே காலப்பகை திசையாகும். இந்த வயது ஆரம்பிக்கும் போது இந்த திசை நடக்கும் காலங்களில் அவங்களுக்கு காலப்பகை திசையாகும். அந்த லக்கணத்துக்கு அவர் சுபர் யோகமாக யோகராக இருந்தாலும் அந்த காலப்பகை திசை அமைப்பில் வர்றதுனால அந்த கால அந்த திசை முடியறதுக்குள்ள வர புத்திகள் வருது பார்த்தீங்களா, அந்த லக்னத்துக்கு பகை புத்திகள், அந்த மாதிரி ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள், வக்கர புத்திகள், நீச்ச புத்திகள், இந்த திசை நடக்கும்போது இந்த மாதிரி புத்திகள் கிராஸ் ஆகுது இல்லைங்களா. அந்த காலகட்டங்கள் அந்த காலப்பகை வயதுக்கு ஏற்ப காலப்பகை திசை நடக்குது. அந்த காலகட்டங்கள் இவங்க புத்தி வரும்போது இந்த பலனையும் அந்த திசாநாதன் கொடுக்கணும், லக்னத்துக்கு சுபர் யோகராக இருந்தாலும் கொடுக்கணுங்கிற ஒரு அமைப்பில் அந்த காலகட்டம் அந்த காலப்பகை திசையாக மாறி அவங்களுக்கு நன்மை தராமல் தீய பலன்கள் கொடுத்துருது அப்படின்னு தான் நம்ம ஜோதிட அமைப்பு சொல்லுதுங்க. அதுக்கு பரிகாரமே இந்த கால பைரவரை தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு போய் தீபம் போட்டுட்டு அவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு தொடர்ந்து அந்த திசை முடிகிற வரைக்கும் அவங்க வழிபாடு செய்கிறதே, கால பைரவரை போய் வழிபாடு செய்கிறதே இந்த இந்த பிரச்சனைக்கு இந்த பாதிப்புக்கு எல்லாம் பரிகாரம் அப்படின்னு நம் ஜோதிட அமைப்பு சொல்லுது. சரிங்களா? இப்போ கால பகை அப் திசை அப்படின்னா இந்தந்த வயதில் இந்தந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு இப்போ பிறந்த குழந்தைக்கு இரண்டு வயசு வரைக்கும்னா அவங்க தாய் தந்தையர் போய் தொடர்ந்து இந்த காலபைரவர் வழிபாடு இந்த இரண்டு வயசு வரைக்கும் சனி தசை நடக்குது அப்படின்னா பிறந்த குழந்தைக்கு நடக்குது, பிரச்சனைகள் சங்கடங்கள்லாம் நடக்குதுன்னா அந்த குழந்தைக்கு பதிலாக அந்த அவங்களுடைய அம்மாவோ அப்பாவோ ரத்த சம்மந்தப்பட்டவங்க போய் அந்த குழந்தை பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு தொடர்ந்து தீபம் போட்டுட்டு வந்தாலே அந்த குழந்தைக்கு நன்மை வந்து சேரக்கூடிய அமைப்புங்க. இதுதாங்க இந்த அமைப்பு. சரிங்களா? இந்த காலப்பகை திசைக்கு உண்டான அமைப்பு என்னென்னா இந்த கிரக அமைப்பு தான். சரிங்களா? இந்த மாதிரி திசை நடக்கும்போது காலப்பகை திசையாகும். சரி, இப்போ என்னோட சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.